அனைவருக்கும் வணக்கம். முனைவர் இரா ஏஞ்சல், உதவி பேராசிரியர், தமிழ் உயராய்வு மையம், Fatima College, மதுரை. இலக்கிய திறனாய்வுக் கொள்கைகளும் அணுகுமுறைகளும் என்ற பாடத்திட்டத்தின் கீழ் அரிஸ்டாட்டிலுடைய இலக்கிய கொள்கை குறித்த செய்திகளை மிகச் சுருக்கமாக பார்ப்போம். அரிஸ்டாட்டில் பிளாட்டோவினுடைய சீடர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். கிரேக்க நாட்டு பேரறிஞர்களுள் ஒருவராகவும் மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் மிகச்சிறந்த திறனாய்வாளராகவும் கருதப்படக்கூடியவர்தான் அரிஸ்டாட்டில். இவர் கவிதையியல் இலக்கிய கொள்கைகள் பலவற்றை கொண்ட சிறந்த நூல் எழுதியுள்ளார். இவருடைய கவிதையியல் என்ற நூலானது பல்வேறு இலக்கிய கொள்கைகளை உள்வாங்கி அதனை பிரதிபலிக்கக்கூடிய விதத்தில் எழுதப்பட்ட நூல் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த பின்னணியில் பார்த்தோமேயானால் இலக்கிய வகைகளுள் இவர் முக்கியமாக குறிப்பிடக்கூடியவை எவையவை என்றால் கவிதை, துன்பியல், காப்பியம், கதைப்பாடல் இந்த நான்கும் ஆகும். இவர் கவிதையினுடைய தோற்றம் வளர்ச்சி குறித்த பகுப்பினை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார் என்றால், குறில் நெடிலான ஈரசை சீர்கொண்ட யாப்பு வசைமொழி என்ற பகுப்பிற்குள் அடங்கும் என்று குறிப்பிடுகின்றார். கடவுள் மேல் பாடுகின்ற பக்தி பாக்கள் புகழுரை என்ற பகுப்பிற்குள் அடங்கும் என்று குறிப்பிடுகின்றார். இவ்விரு வகை கவிதைகளுள் ஈரசை சீர், யாப்பு அல்லது வசை மொழி அங்கதமாக வளர்ச்சியடைந்தது. பக்தி பாடல் அல்லது புகழ்மொழி காப்பியமாக அல்லது வீர பாடலாக வளர்ந்தது. இந்த வீர பாடல்களிலிருந்துதான் துன்பியலும் அங்கதத்திலிருந்து இன்பியலும் வளர்ந்தன என்பது அரிஸ்டாட்டில் கண்ட முடிவு. கவிதையை இவர் பெருமைக்குரிய ஒரு இலக்கிய வகையாக கருதுகிறார். இவருடைய கொள்கையின்படி பார்த்தோமேயானால் கவிதை வடிவங்களில் மிகவும் மேலானது துன்பியல் என்று குறிப்பிடுகின்றார். இவர் கொள்கையின்படி கவிதை என்பது ஒலிப்பொலியோ அல்லது புறத்தோற்றத்தை மட்டும் காட்டுவதோ அன்று, மாறாக அது கற்பனையோடு போலச் செய்வதன் மூலமாக ஏனைய கலைகளை காட்டிலும் ஒரு மேலான உண்மையை உணர்த்துகிறது என்ற கருத்தினை இவர் முன்வைக்கின்றார். ஏனென்றால் அரிஸ்டாட்டிலினுடைய குருவான பிளாட்டோ கவிஞர்களை பொய்யர்கள் என்று குறிப்பிடுவார். கவிதையை பொய்மையினுடைய தாய் என்று குறிப்பிடுவார். இந்த கருத்திலிருந்து முரண்படக்கூடிய அரிஸ்டாட்டில் கவிதையை மிகவும் உயர்வான ஓரிடத்தில் வைக்கின்றார். அந்த பின்னணியில்தான் இன்பியல் துன்பியல் என்ற இரு பகுப்பினையும் இவர் சுட்டிக்காட்டுகின்றார்.
அரிஸ்டாட்டில் கூறக்கூடிய துன்பியல் குறித்த செய்திகளினுடைய சுருக்கம் இப்பொழுது நாம் பார்த்தோம். இந்த துன்பியல் கவிதை வடிவங்களுள் மிகவும் மேலானது என்பதை குறிப்பிட்டார் என்பதை ஏற்கனவே உங்களுக்கு முன்னறிவித்தேன். அந்த பின்னணியில் பார்க்கும் பொழுது இன்பியல் என்பது எவ்வாறு அமைகிறது அல்லது இன்பியலுக்கும் துன்பியலுக்குமான ஒற்றுமை வேற்றுமைகள் என்ன என்பதை குறித்து மிக அழகாக பட்டியலிடுகின்றார் ஆசிரியர். அந்த பின்னணியில் பார்த்தோமேயானால் மனித வாழ்க்கையில் நிகழக்கூடிய செயல்களை பற்றியது இந்த இன்பியலாகவும் இருக்கட்டும் அல்லது துன்பியலாக இருக்கட்டும். அதே போல அந்த செயல்கள் பலருக்கு பொதுவானதும் முழுமையானதும் கருத்தாழம் மிக்கதுமாக இருத்தல் வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அதே போல நாடகத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் பொருந்துமாறு பல வகை கவிதை உத்திகளை கொண்ட வளமான மொழி நடையில் இந்த கவிதைகள் இயற்றப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். கதை கூறக்கூடிய முறையில் அமையாமல் நடித்து காட்டத்தக்க நாடக முறையில் அமைதல் வேண்டும். அதாவது அச்ச உணர்வு, இரக்க உணர்வு இது போன்ற மாட்சிமைகளை சுட்டி காட்டி ஒரு படைப்பானது படைக்கப்பட வேண்டும் என்பது அரிஸ்டாட்டிலுடைய கொள்கையாக அமைகிறது. அதாவது இந்த கொடிய மரணம் அல்லது சித்திரவதை இது மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த அழிவு, அப்படி இல்லாட்டி நல்லவனுடைய வீழ்ச்சி, இவைகள் எல்லாம் துன்பியல் நாடகத்தினுடைய சிறப்பு கூறுகள் என்பது இவருடைய கருத்தாக அமைகின்றது. அதே போல இன்பியல் என்பதை பார்த்தோமேயானால் பிறரை துன்புறுத்தாத சாதாரண மனிதனிலிருந்து சற்று மிகைப்படுத்தப்பட்ட ஒரு தன்மையை கொண்டவனாக அமைதல் என்பது இன்பியல் குறித்த ஒரு நிலைப்பாடாக அமைகின்றது. இனி கதை திட்டம் அல்லது கதை திட்டம் பற்றிய அரிஸ்டாட்டிலுடைய கொள்கை என்பதை பார்த்தோமேயானால் முதலில் கதை திட்டம் என்றால் என்ன என்பது குறித்து நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். அந்த பின்னணியில் கதை திட்டம் என்பது துன்பியல் பொருள் நிறைந்த ஒன்று என்று குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த கதை திட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது, அது உயிர் போன்றது அப்படிங்கிற மாதிரியா என்றவாறாக குறிப்பிடுகின்றார் ஆசிரியர். இந்த கதை திட்டத்தில் வரக்கூடிய அந்த சம்பவங்கள், நிகழ்ச்சிகள் இவற்றினுடைய அமைப்பு துன்பியல் உருவாக்கத்திற்கான 6 உறுப்புகளை கொண்டதாக அமைகிறது என்று குறிப்பிடுகிறார். முறையே கதை திட்டம், பாத்திரங்கள், சிந்தனை, இனிமை, சொற்தேர்வு, காட்சி என்று சொல்லப்படக்கூடிய இந்த 6 உறுப்புகளை வைத்துக் கொண்டுதான் இந்த துன்பியல் உருவாக்கம் என்பது அமைகின்றது என்று குறிப்பிடுகின்றார் அரிஸ்டாட்டில். இனி கதையும் கதை திட்டமும் என்ற நிலையில் பார்த்தோமேயானால் கிரேக்க மொழியில் பொயட் என்பதற்கு படைப்பாளன் என்று பொருள்.
ஒரு கவிஞன் ஒரு படைப்பாளன் அல்லது அந்த படைப்பாளன் ஒரு கவிஞன் என்று பெயர் பெறுவது அவன் படைக்கக்கூடிய கவிதைகளை படைப்பதால் அன்று, மாறாக அவன் கதை திட்டத்தை படைப்பதால் தான் என்ற கருத்தை ஆழமாக ஆணித்தரமாக முன்வைக்கின்றார் ஆசிரியர். ஆனால் கதைக்கும் கதை திட்டத்திற்கும் இடையே சிறு வேறுபாடு உண்டு என்கின்றார். அதாவது அவருடைய கொள்கையின்படி கவிஞன் என்பவன் கதையை புதிதாக கண்டுபிடிக்க வேண்டுவதில்லை. அவன் ஒரு மரபு கதையை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொண்டு அதன் மூலமாக தன்னுடைய கதை திட்டத்தை உருவாக்கலாம். இந்த அடிப்படையில் வரலாறு அல்லது புராணம் அல்லது வாய்மொழி கதை இவற்றிலிருந்து கதையை தேர்ந்தெடுப்பது சிறந்தது. அது பாத்திர படைப்பை நாம் உருவாக்குவதற்கும் வசதியாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டு கொண்டு செல்கின்றார் ஆசிரியர். இனி அதனுடைய பாத்திர படைப்பு குறித்து அவர் சொல்லும் பொழுது, துன்பியல் பாத்திர படைப்பில் அரிஸ்டாட்டினுடைய கொள்கை மிகவும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக அமைகிறது. அதாவது இன்பியல் என்பது இயல்பான மனிதனை கேலுக்குரியவனாக அல்லது தாழ்ந்தவனாக காட்டக்கூடியது. ஆனால் துன்பியல் என்பது மனிதனை அவனுள் மறைந்து கிடக்கக்கூடிய ஆற்றலோடு வெளிக்காட்டுவது என்ற நிலையில் அவர் பாத்திர படைப்பை படைக்கின்றார். துன்பியலில் இடம்பெறக்கூடிய பாத்திரங்கள் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய அல்லது வாழ்க்கையில் நாம் காணக்கூடிய ஆண் பெண்களைப் போல இருந்தாலும் கூட அவர்களிலிருந்து சற்று வித்தியாசப்பட்டவர்களாக, சற்று வேறுபட்டவர்களாக அல்லது சற்று மேன்மைப்பட்டவர்களாக இந்த பாத்திர படைப்பு அமைய வேண்டும் என்பது அரிஸ்டாட்டிலுடைய கொள்கையாக அமைகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமே ஆனால் துன்பியல் பாத்திரங்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்பது இவருடைய கொள்கை. எந்த பின்னணி என்றால், பழங்காலத்தில் கிரேக்க நாட்டில் பெண்கள் தாழ்ந்தவர்களாகவும் அடிமைகளாகவும் பயன் அற்றவர்களாகவும் கருதப்பட்டனர். ஆனால் துன்பியலில் இடம்பெறக்கூடிய பெண்கள், அடிமைகள் இவர்களிடம் சில சிறப்புகள் இருக்க வேண்டும் என்று காட்ட வேண்டும் என்பதே துன்பியல் பாத்திர படைப்பில் அரிஸ்டாட்டில் சொல்லக்கூடிய ஒரு கொள்கையாக அமைகிறது. அதே போல பாத்திர படைப்பில் அவர் பொருத்தம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஒரு பெண்ணுக்கு ஆண் இயல்புகளையோ அடிமைக்கு பிரபுத்துவத்தினுடைய அல்லது அந்த பெருந்தன்மையாக இருப்பதாக காட்டுறது என்பது அல்லது காட்டுவது என்பது பொருத்தமற்றது. அவரவருடைய இயல்புகளோடு அவற்றை காட்ட வேண்டும் என்பதே அரிஸ்டாட்டிலுடைய இலக்கிய கொள்கையாக அமைகிறது. இன்று நாம் மிகச் சுருக்கமாக அவருடைய இலக்கிய கொள்கைகள் குறித்த செய்திகளை பார்த்தோம். இனி வரக்கூடிய வகுப்புகளில் இதை எவ்வாறு அவர் பொருத்தி காட்டுகின்றார் என்பதை நாம் பாத்திர படைப்போடு பொருத்தி பார்த்து இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி.